தாய நமக. வாலை சித்தர் திருவடி போற்றி போற்றி, விஸ்வாமித்திர மகரிஷியே போற்றி, என் தாயே போற்றி. ஐயா, நான் சி சித்தர் ஐயாவோட விபூதியோட மகிமையை சொல்ல தான் வந்தேன்.
சரி சொல்லுங்க.
மகா ஆஃபீஸில் கீழே இதாகி கால் கொஞ்சம் ஃப்ராக்சர் ஆகி வீட்டுக்கு வந்துட்டா. ஆனால் ஏதோ பெருசாக அடிபடாமல் அவளை வண்டியே ரெண்டு மூணு நாள் எடுக்க விடாமல் ஆக்கி லேசாக அடியோட வீட்டுக்கு வந்து வந்துட்டா. மறுநாள் கண் திருஷ்டியாக இருக்கும், நீங்கள் ஆஃபீஸை போய் ஞாயிற்றுக்கிழமை பசங்கள்லாம் வரமாட்டாங்க, எதுக்கு யாரும் வந்துடக்கூடாது, சுற்றி போட்டுட்டு வந்துவோன்னு பெரிய பூசணிக்காய் எடுத்துகிட்டு வீட்டில் வேலை பார்க்குற வேலை செய்கிறவளையும் கூட்டிக்கிட்டு நான் இவங்க மூணு பேரும் போய் ஆஃபீஸில் எல்லாம் சுற்றி போட்டுட்டு வீட்டில் அங்கே உள்ள விளக்கெல்லாம் தேய்ச்சி பூஜை பண்ணி சூடனை கொண்டு வெளியே போட்டுட்டு உள்ளே வாரேன்.
ம்.
அது வரைக்கும் பேசாமல் நின்னா எல்லா வேலையும் பார்த்துட்டு என் கூட வந்த வேலை செய்கிறவா. உங்கள் விபூதியை கொண்டு போயிருந்தேன், அது வரைக்கும் வீட்டில் தான் வச்சுருந்தேன். அன்னைக்கு கொண்டு போய் ஏதோ ஒரு இப்போ திருஷ்டி பிள்ளை விபூதியை கொண்டு அங்கே வச்சுட்டா சரியாக போயிடும், இனிமேல் வராது அப்படின்னு நம்பிக்கையோடு கொண்டு போய் திருநீர் அங்கே வச்சுட்டு அதுலேருந்து ஒரு குத்தை எடுத்து அவள் உட்கார்ற சீட்டில் ஓம் அகத்தீசாய நமக அப்படின்னு சொல்லி வேகமாக போட்டேன்.
ம். ம்.
போட்ட அடுத்த செகண்ட் ஐயா ஒரு தடவை சொன்னீங்க, போன தடவை நான் தெற்கொண்டால வந்திருக்கும்போது, இவ்வளோ நாள் நீ கும்பிட்ட தெய்வம் உங்ககிட்ட பேச ஆரம்பிக்கும் இனிமே அப்படின்னு.
ம்.
நான் போட்ட அடுத்த செகண்ட் அந்த பொண்ணுக்கு அருள் வந்துட்டு.
ம்.
அவள் முன்ன பின்ன அருள் வந்தவளும் கிடையாது.
ம்.
என் வீட்டிலே ஆறு வருஷம் வேலை பார்க்கா, என் ஒரு நாள் அவளுக்கு எதுவும் வந்தது கிடையாது. அன்னைக்கு திடீர்னு அம்பாள் அவள் உள்ளே இறங்கிட்டா. ஆனால் என்ன, யாருமே இல்லை, நானும் அவளும் இருந்தனால பயந்துட்டேன்.
ம்.
யார் என்னன்னுலாம் கேட்கல, அவளை பிடிக்க முடியல.
ம்.
அவள் எங்கேயாவது இடித்து அந்த குழந்தைக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு, அம்மா நான் உன்னை நம்புகிறேன், நீ இந்த பிள்ளைய விட்டுறம்மா அப்படின்னு சொல்லி திருநீர் பூசி மஞ்சள் தண்ணி போட்டு கொடுத்துட்டேன். அப்போ போய் அது அதுக்கப்புறம் போயிட்டேன்.
ம்.
அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளும் நீங்கள் கொடுத்த விபூதியை ராத்திரியும் காலையிலையும் நான் பூசும்போதும் என் மேல் வந்து புல்லரிச்சிக்கிட்டே இருக்கியா.
ம்.
அந்த விபூதியை போட்ட அடுத்த செகண்ட் அம்பாள் வந்தா.
ம்.
ஐயா கையால் வாங்கின விபூதியை போட்டு அகத்தீசாய நமகன்னு சொல்லிட்டு அந்த அம்பாள் படம் எப்போவுமே வீட்டுக்குள்ளே அவளோட பேசியே பழக்கம் சிறு வயசுலேருந்து.
ம்.
அதே மாதிரி உள்ளே நுழைஞ்சோம், ஆத்தா உன் பண்ண உன் முன்னால் தானே உன் பிள்ளைய வச்சுட்டு போயிருக்கேன். போகும்போது வாசலில் இந்த பக்கம் பிள்ளையாரும் இந்த பக்கம் பாபாவும் பதிச்சிருப்பேன். நடுவில் கூண்டுக்குள்ளே உட்காந்த மாதிரி தான் அவளை உட்காத்தி வச்சுருப்பேன், சுற்றிலும் படம் போட்டிருப்பேன். அதை உன் ஆத்தா உன் பிள்ளை தானே, ஏன் கீழே விழ தட்டினம்மா, என்னம்மா நடந்ததுன்னு கேட்டேன். கேட்ட அடுத்த செகண்ட் உங்கள் திருநீரை படம் வந்துட்டான்.
ம்.
நீங்கள் சொன்ன மாதிரியே இவ்வளவு நாள் எனக்கு அந்த பேச ஏதோ எப்போவாவது ரொம்ப கஷ்டத்தில் இருக்கும்போது ஒரு குரல் மாதிரி எனக்கு கேட்டிருக்கு, இல்லை அவளும் கேட்டிருக்கு, எனக்கு கூட இல்லை அவளும் கேட்கும், எனக்கு மனசில் உணர்த்துவா.
ம். ம்.
ஆனால் அவள் நேரில் இப்படி வந்து பார்த்து நான் பார்த்ததில்ல. இந்த தடவை தான் அவள் வந்துட்டா.
ம்.
ஆனால் எனக்கு அந்த விவகாரமாக கேட்க தெரியல, நான் ரொம்ப பதறுவேன்.
ம்.
அதனால் மனம் பயந்து பயந்துட்டேன். இவங்களும் அதை கேட்கல, அவங்களும் பயந்துட்டு மஞ்சள் தண்ணியை கொடுத்துட்டாங்க.
ம். ம்.
அதான் அது பேபகம் அப்படின்னு.
கேட்போம். ஆதி ஆதி பெருமான் விளக்கமாக சொல்லுவாங்க.
ஆ.
யுகமாற்ற நிகழ்வு, தர்ம யுகமாக கலியுகத்தை மாற்றக்கூடிய நல் நிகழ்வு நோக்கிய நற்பயணம் மேற்கொள்ளும் சபைதனில், பிரபஞ்ச மகா சபைதனில் ஏற்றமுற அகத்தியன் ஜீவ ஏடுகளில் பயணப்பட்டு, அகத்தியன் காட்டிய ஜீவ ஏடுகளில் பயணப்பட்டு அற்புதமாக காசி விஸ்வநாதன் உலகம்மையினுடைய ஆசிகள் பெற்று அவன் ஆலயம் அதில் வலம் வருகின்ற பொழுது கிடைக்கின்ற அற்புதமான புண்ணிய ஆற்றலோடு, இறை பிரபஞ்ச மகாசபையின் சூட்சம புண்ணிய ஆற்றலோடு, அகத்தியன் ஆற்றலோடு வலம் வந்து பறைசாற்று நிலை சாதனத்தில் இறைமகா சபையினுடைய சித்தனும் அகத்தியனும் உரையாடுகின்ற அந்நிலையை செவிமடுக்க கேட்டு சபை நாடி வந்து தன் நண்பனோடு சபை நாடி வந்து அமர்ந்து வந்த அக்கணமே யாம் உரைத்தவாறு ஜீவ ஏடுகளில் பயணப்பட்டு எவ்வாறு அகத்தியனை காண முடியும், அகத்தியன் கூறிய வழிகள் எவ்வாறு இருக்கும் என்ற கடின நிலைகளையெல்லாம் அறிந்தவன், அக்கடின நிலைகளையெல்லாம் கடந்தவனை அவன் உள்ளுக்குள் இருக்கும் ஒரு ஆற்றல், அக ஆற்றல், அகத்திய ஆற்றலோடு பிரபஞ்சமகா சபை நாடி வந்து நின்று வந்த அந்நிலையிலேயே அகத்தியன் சித்தனோடு நாளிகை பொழுதில் உரையாடுகின்ற ஆதி கைலாய சிவசூட்சம நூல் முன்பாக அமர்ந்து சிவமகா வாலை சித்தனோடும் அகத்தியனோடும் நேருக்கு நேராக அமர்ந்து உரையாடிய ஆசி பெற்ற அற்புதமான சீடனுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி
ஓம் அகத்தீசாய நமக.
இறைமகா சூட்சம நூல்தனை சரணாகதியோடு பெற வேண்டும் என்ற நிலையோடு அந்நூலுக்குள்ளிருந்து அற்புதமாய் ஒவ்வொரு நாளும் சித்தனோடு உரையாடுகின்ற அந்நிலைக்கும் அகத்தியன் ஆசி வழங்கி உமக்கும் இல்லாளுக்கும் நல்ல ஆசிகள் வழங்கி அற்புதமாக அவன் காட்டிய ஒரு சொல் பிரபஞ்ச மகாசபையிலிருந்து சித்தன் உரைக்கின்றவாறு தன்னால் இயன்ற ஞானப்பணி சிவப்பணி. அச்சிவப்பணி என்னவெனில் தம்மால் இயன்ற பணிதனை ஆற்றுவது. உரைத்தான். இதை கேட்பவர்கள் எவ்வாறு உணர்ந்து கொள்வார்கள்? சித்தனே, ஆசானே, காதில் கேட்பவர்களெல்லாம் ஆமாம், சிவம் வந்து உரையாடுகின்றார், அகத்தியன் வந்து உரையாடுகின்றார், போப்பா என்று கூடி வருவார்கள் என்று சித்தனோடு உரையாடினான். சித்தன் உரைத்தான், உண்மையை உண்மையாய் கூறுகின்ற பொழுது, உன் மெய்க்குள்ளிருந்து நீர் உண்மையை கூறுகின்ற பொழுது அதனை மெய்க்குள் உண்மையாய் சித்தனை சிவத்தை நாடி அலைந்து திரிவோன் நிச்சயம் உமது திருவாய் மொழிகளிலிருந்து கேட்டு பெற்று சபை நாடி வருவான், உமக்கும் சபைக்கும் சீடனாக வருவான் என்று உரைத்த கணம் இவன் அயராது உரைத்த அம்மொழி கேட்டு ஆற்றலாக தன் சக தோழியாக வலம் வரக்கூடிய அற்புதமான அக்குடும்ப நிலையோடு ஒன்றாக பிரபஞ்ச மகா சபை நாடி வந்து அமர்ந்து அவன் சொன்ன உரை சொல் கேட்டு நிச்சயமாக அவன் காட்டிய பறைசாற்று நிலை சாதனத்தில் இருக்கக்கூடிய சித்தர் உரைகளை கேட்டு நிச்சயமாக இது இறைதான் என்று அகத்திற்குள் ஒரு நிலைதனை உள்ளுக்குள் இறையாற்றலால் உணர்ந்த நிலையோடு தன் குடும்ப நிலைகளையெல்லாம் சபை நாடி அழைத்து வந்து அமர்ந்து சரணாகதியோடு வலம் வந்து ஏற்றமுற அத்தலமதிலே சற்சங்க நிகழ்வு நிகழ்த்துவதற்கு தாங்கள் ஒரு முறை வந்து அத்தலத்தினை பார்த்துவிட்டு செல்லுங்கள் சித்தனே சீடர்களோடு என்று இவன் வினவினான். முதல் முறையாக செல்கின்ற பொழுது ஒரு சிறு வரவாக ஒரு சிறு நீங்களும் உமை சார்ந்தோரும் வந்துவிட்டு செல்லுங்கள், கிளை சபை என்பது எவ்வாறு அமையப் போகின்றதோ என்கின்ற சந்தேகம் எனக்கு இருக்கின்றது, வந்து பார்த்துவிட்டு செல்லுங்கள் என்று உரைத்த அக்கணம் சென்ற அந்நிலை பயணம் செய்த அம்முதல் நிலையிலேயே கிளை சபையை பெற்ற ஒரு அரும் தலம் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமான காசி விஸ்வநாதன் உலகமையின் பேராற்றலோடு அவரவர்கள் குலதெய்வத்தின் ஆற்றலோடு கிளை சபை அமையப்பெற்று முதல் சற்சங்க நிகழ்வில் வந்தமர்ந்த தன் சக தோழி குடும்ப நிலைதனை அற்புதமாக சபையோடு இணைத்து அவர்களுடைய குலதெய்வ நிலையின் ஆற்றலோடு சிவமகா வாலை சித்தனுடைய பேராற்றலோடு தான் கட்டிய அத்தகைய கட்டிட நிலைதனை உலகோர்க்காக பொருளீட்டல் நிலைக்காக கட்டிய அத்தகைய வளாகம் தனை முதல் முறையாக ஒரு சிவமகா வாலை சித்தன் சபையிலிருந்து சென்று அவன் கரத்தால் திறந்து வைக்கப்பட்ட முதல் கட்டிடம் என்கின்ற பெருமையை பெற்ற சீடர்களாய் வலம் வந்து அவ்வாறு திறந்து வைக்கப்பட்ட அந்நிலையிலேயே இரண்டாவது சற்சங்கமும் அக்கட்டிட நிலையில் நிகழ்ந்தேறியதென்ற ஆசிகளை அகத்தியன் வழங்குகின்றோம். இனி எவ்வேளையாயினும் இக்கட்டிடம் சிவசபைக்கு தாரை வார்க்கப்பட்ட கட்டிடம். சிவசபையினுடைய சற்சங்கம நிகழ்வு அத்தலத்தில் நடைபெற வேண்டுமென்றால் அதில் முதல் முதலாக முதன் முதலாக கிளைச்சபை சற்சங்கம நிகழ்வு நடந்தேறிய தலமதில் இக்கட்டிடத்தில் நீங்கள் உரைக்கின்ற கணம் எப்பணியும் நடைபெறாது, சபைக்கே முதலிடம் என்று அக்கட்டிடத்தினை அற்புதமாக வைத்திருந்த நாமம் தன்னுடைய குலதெய்வ நாமத்தை கூட அந்நாமத்தை அகற்றிவிட்டு சூட்சமமாய் உள்வைத்து அகத்தியன் அகம் என்ற அக்கட்டிட வளாகத்தினை பெயர் மாற்றி அற்புதமான சரணாகதி நிலைக்கு அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
சீடனுக்கும் சீடனால் வழிநடத்தி அற்புதமாய் சபை நாடி வந்த குடும்பத்தினர் யாவருக்கும் அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். இறை சற்சங்கம நிகழ்வை திரு கைலாய தலமாக மாற்றி தன்னுடைய பேத்தி அகத்தியனுடைய பேத்தியை நடனமாடச் செய்து முதல் முதலாக அரங்கேற்றம் நிகழ்த்திய தலத்தின் பெருமை என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். யாம் அற்புதமாக ஆசி பெற்று சிவமகாராத்திரி பெருவிழாவிலும் அத்தலம் நாடி வராத அச்சூழலிலும் தான் அமர்ந்த தலத்தினை திரு கைலாய பிரபஞ்ச சபையாக உருப்பெற்று மாற்று பெற்று அத்தகைய நிலைதனை உணர்வு நிலை அடைந்த சீடராய் அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். இத்துணை சரணாகதி நிலை இருக்கின்ற பொழுது சித்தன் கரங்களிலிருந்து பெற்ற திருநீர் பணிபுரியாமல் என் செய்யும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒட்டுமொத்த சரணாகதி அடைகின்ற பொழுது சிவமகா வாலை சித்தன் கரங்களிலிருந்து பெறும் திருநீர் நவபாஷாணம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது நவபாஷாண பேராற்றல் கொண்ட சிவம் மகா திருநீராகும். அது சிவமகா வாலை சித்தன் சரீரத்திலிருந்து சிவத்தின் சரீரத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஆதி கைலாய சிவசூட்சம நூலே திருநீராக மாறுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்திருநீற்றினை சரணாகதியோடு சீடன் எவன் கரங்களிலிருந்து சரண் அடைந்தவனுக்கு பகிர்கின்றானோ அந்நிலையில் அவன் வினை அகல்கின்றது என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அத்திருநீற்றினை வழங்கிய பின்பு வந்த அத்தகைய பேராற்றல் அற்புதமாக ஒன்றை அகத்தியன் கூறுகின்றோம். குலதெய்வத்தின் ஆற்றல் கிடைக்கவில்லை, குலதெய்வம் தெரியவே தெரியாது, குலதெய்வம் எங்கிருக்கின்றது என்றே தெரியாது, குலதெய்வத்தின் ஆற்றல் எமை நோ எமை நோக்கி இல்லம் நோக்கி வருகின்றதா, ஆற்றல் இருக்கின்றதா என்று வினவுவோர்க்கு ஒரு செய்தியை அகத்தியன் அறிவிக்கின்றோம். பிரபஞ்ச மகா சபை நாடி, பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையை நாடி ஒருவன் தான தர்ம கைங்கரிய புண்ணிய நிலைகளோடு சரணாகதி நிலையோடு வந்து அவன் சபையில் நிற்கின்ற பொழுது நிச்சயமாய் அவன் குலதெய்வம் ஒன்றாக வந்து நிற்கின்றது என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
குலதெய்வம் அறியாவிடினும் யாமே குலதெய்வம் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அண்ட பிரம்மாண்டம் குலதெய்வமாக வந்து அமர்வது பெரிதா, அறியாத குலதெய்வம் பெரிதா என்று அகத்தியன் வினவுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அகத்தியத்தோடு குலதெய்வம் ஒன்றாக வந்து ஆனந்தப்பட்டு சபையில் நிற்கின்றது என்று ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு திருநேற்று சாம்பலை எடுத்து வழங்கிய அக்கணம் குலதெய்வம் வந்து அருளாற்றல் பெற்ற ஆசிதனை வழங்கிய நிலை தவழ்ந்தது என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆனந்தப்படும் குலதெய்வம் சிவசபை நாடி வருகின்றான் என்றால் நற்தலம் நற்சபை நோக்கி போகின்றான், நிச்சயம் அவனோடு செல்ல வேண்டும் என்று குலதெய்வம் ஒன்றாக இருந்து வணங்கி மகிழ்ந்து வாழ்த்துகின்ற நிலை சிவசபையில் மட்டும் நிகழ்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது எவ்வாறு நிகழ்கின்றது? தனக்கும் வினைகளுக்கும் இடையில் இருக்கக்கூடிய அத்தகைய பந்தத்தினை வேறறுக்கின்றது சிவசபை.
வினைகளுக்கும் இறைக்கும் இருக்கக்கூடிய இடைவெளியை குறைக்கின்றது சிவசபை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சித்தர்கள் இடையிலிருந்து வினைகளை அகற்றி இறையோடு கலக்கச் செய்கின்றார்கள். எவர் ஆற்றலின் மூலமாக? அவனுக்குள் இருக்கும் சரணாகதி ஆற்றலின் மூலமாகவே என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
சாய நமக.
ஒரு வாழும் குருவை எவன் ஒருவன் இறுக இறுக பற்றுகின்றானோ, சூட்சமத்திலும் இயல்பிலும் ஒரு வாழும் குருவை எவனொருவன் இறுக பற்றுகின்றானோ அவனின்றி வேறு கதி இல்லை, அவனின்றி வேறு தலம் இல்லை, அவனின்றி வேறு இறை இல்லை என்று இறுக பற்றுகின்ற பொழுது அக்குரு அவனை சூட்சமமாய் இறுக பற்றுகின்றான் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு இறுக பற்றிய நிலைதனில் இறுக பற்றி இருக்கக்கூடிய வினைகளெல்லாம் படிப்படியாய் அகன்று அற்புதமான சரணாகதியோடு வளம் வரும் சீடர்கள் கரங்களில் இருக்கும் சித்தன் திருநீரும் அருமருந்தாகும் என்ற அகத்தியன் நல்லாசி வழங்கி அந்நிலையே தற்காத்து நின்றதென்ற அற்புதமான நிலைகளுக்குள் செல்லக்கூடிய உயர் ஞான சிந்தைக்கும் அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
யாம் சிவசபை நாடி சென்றோம், சிவசபையில் கலந்திருக்கின்றோம், இத்துணை ஆசிகள் பெற்றோம். ஏன் இவ்வாறு நிகழ்ந்து விட்டது? இனி சிவசபைக்கு செல்லக்கூடாது, சிவத்தை வணங்கினால் ஆபத்து ஏற்படுகின்றது என்ற நிலையிலிருந்து மாறுபட்டு அற்புதமாய் பெருமகா அத்தகைய நிலையிலிருந்து சிறிய நிலை நோக்கிய அந்நிலைக்குள் இருக்கக்கூடிய சூட்சமத்தினை நிகழ்த்திவிட்டார்கள் என்கின்ற அற்புதமான நிலை நோக்கி வந்த பயணத்திற்கு அகத்திய நல்லாசி வழங்குகின்றோம். இந்நிலையே உயர் ஞான நிலை என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எவ்விடரையும் இன்னலையும் தீர்க்கின்ற அருள் நிலை அற்புதமாய் சிவசபையிலிருந்து தாரை வார்க்கப்படுகின்றதென்று சித்தன் உரைத்தானே, இறை அருள் வளையம் காக்கப்படுகின்றதென்று ஒவ்வொரு இல் சபைகளிலும் இறை வளையம் போடப்பட்டிருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவனை சுற்றி சீடனை சுற்றியும் சீடன் இல்லத்தை சுற்றியும் இறை வளையம் போடப்பட்டிருக்கிறது. அதனை உணர்கின்றார்கள். அத்துணை சீடர்களும் உணர்கின்றார்கள், உணர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். தவக்காலங்களிலும் சயன காலங்களிலும் உணர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவ் உணர்வே இறை மகா பெரு உணர்வு, சிவ உணர்வு என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இவன் சப்தத்தை காணலாம், இவன் உரையாடலை காணலாம். சீடர்கள் அமர்ந்து சற்சங்க நிகழ்வு நிகழ்த்துவதை கண்கூடாக சயன காலத்தில் காணலாம். வேற்று மொழிகளில் நடைபெறுகின்ற சற்சங்க நிகழ்வுகளை கூட காணலாம். உயர் ஞான சயனத்தில் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அற்புதமாக இறை சபை நாடி வந்து இறையோடு பயணப்பட்டு இறையாய் இறை நிலையை பறைசாற்றுகின்ற சபையோடு நற்சரணாகதி நிலையோடு பயணப்படுகின்ற இல்லாள் இல்லான் குணவதி அனைவருக்கும் மழலையர்க்கும் நல்லாசிகள் வழங்கி நாடி வந்த நிலைக்குரிய அற்புதமான நிலையை உருவாக்கிய சீடனுக்கும் அகத்தியன் இல்லாளுக்கும் நல்லாசி வழங்கி அமர்கின்றோம். சுப நிகழ்வாய்.
ஓம் அகத்தீசாய நமக.
ரெண்டு நாளாக எடுக்கவே விடலையே. வண்டி எடுக்க விடலை.
ம்.
காப்பாற்றினது ரெண்டு நாளாக அவள் வண்டியவே தொடவே முடியாத அளவுக்கு பண்ணிட்டாங்க பண்ணிட்டீங்க.
ம்.
முதல் நாள் வண்டாலும் வரும்போதும் சாவி அவளுக்கு எங்கே வச்சேன்னு நினைவை மறைச்சி அவள் காரில் ஏறினதுக்கப்புறம் அவள் வச்ச சாவி ஞாபகம் வருது கோர்ட்டில்.
ம். ம்.
அதுக்கப்புறம் பிள்ளைங்களை விட்டு எடுத்தா. மறுநாள் போகும்போதும் வண்டி இப்போ காலையில் அவள் அப்பா கொண்டு விட்டுருக்காங்க, மத்தியானம் வண்டியை எடுக்கும்போது கரெக்டாக தடுத்துட்டாங்க.
ம்.
இல்லைன்னா வேறு ஏதோ பெருசாக நடக்க வேண்டியது ஐயா, அது என் உள்ளுணர்வு சொல்லுது.
ஆமா, அதைத்தான் சொல்லுதாங்க.
அதனால் ஏதோ இது லேசாக போச்சு, அவ்வளோதான்.
அதை நீங்க கண்டுபிடிச்சிட்டேன்னு அகத்திய பெருமான் சொல்றார்.
ஆ அதுதான் அது எனக்கு தெரியும் ஐயா, என்னை அவங்க சுற்றி சுற்றி காப்பாற்றிடுவாங்கன்னு தெரியும். ஆனால் அது அவளை அவளே சொல்லிட்டா, நான் அந்த வண்டியை தொடக்கூடாதுங்கிறது அவங்க போட்டது தான்மா, இல்லைன்னா எனக்கு அப்படி மறக்கவே மறக்காது, என் மைண்டிலேருந்து நான் வச்ச சாவி இடத்தையே மறைச்சிட்டாங்க அப்படின்ட்டா.
ம். ம்.
வண்டியே தொட முடியல, முதல் நாள் தொட முடியல. அன்னைக்கு அவளை கொண்டாந்து தெற்கு வண்டாளத்தில் வச்சுட்டாங்க.
ம்.
அது எதுக்குன்னு தெரியல. அன்னைக்கு அவளுக்கு பேட் டைம் இருந்ததா, எதுக்காக அவளை ராத்திரி அங்கே பிடிச்சி வச்சாங்க அது எனக்கு தெரியல.
ம்.
ஆனால் அங்கே பிடிச்சிட்டு மறுநாளுக்கும் ரெண்டு காலையில் அவள் அப்பா கொண்டு விட்டுட்டாங்க. ரெண்டரை மணி வரைக்கும் அவள் வண்டி எடுக்கலை.
ம்.
ரெண்டரை மணிக்கு அவள் எடுக்க போகும்போது கரெக்டாக கீழே தட்டி வீ உள்ளே போட்டாங்க, போக விடலை.
ம்.
அதை தான் அவள் அவளும் அதை தான் சொன்னான், க எனக்கு எடுக்க விடாமல் பண்ணுச்சுமா, ரெண்டு நாளாக என்னை வண்டியே எடுக்க விடலை, எனக்கு ஏதோ மேஜராக இருந்திருக்கு, நான் அங்கே போக போய் தப்பிச்சேன் அப்படின்ட்டான்.
அதான் மேட்ரு.
அதான் சொன்னான்.
அப்படிதான் நடக்கு சபையில.
சரி. அதே மாதிரி அந்த அந்த பொண்ணு வரும்போதும் வேலை செய்கிற பொண்ணை கூட்டிகிட்டு வரும்போது சிக்னலில் நிற்கும் சங்கரகோமதி அம்மன், நான் கும்பிடுவேன்ல அந்த அம்மாள் கும்பிடுவேன். அந்த பொண்ணுக்குள்ளே ஏதோ சூடாக வந்திருக்கு ஐயா, அவளுக்கு சொல்ல தெரியல.
ம்.
அப்புறம் சாமி வந்துட்டுன்னு நான் சொன்னதுக்கப்புறம் சொல்லுதா, எம்மா உங்கள் ஆத்தா கோயில் வாசலில் நான் நிற்கும்போது ஐயா காரில் என்னடா இது இவ்வளோ வெயில் இல்லை, ஏன் சூடாக நமக்கு இருக்குது, ஐயா ஏசி தானே போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி சுற்றி சுற்றி பார்த்தாளாம்.
ம்.
ஆனால் அவள் உள்ள ஒரு சூடாக ஏதோ எனக்குள்ளே வந்ததுமா அப்படிங்கா, இறையாற்றல் உள்ளே வந்திருக்கு.
ம்.
அது அவளுக்கும் சொல்ல தெரியல, நமக்கும் கண்டுபிடிக்க தெரியல. நாங்கள் நாங்கள் வாட்டுக்கு எப்பவும் போல போய் பூசணிக்காய் சுற்றிட்டு அகத்தீசா என் நமகன் உங்கள் விபூதி எடுத்து ஐயா பேர சொல்லி அப்படி போடுதேன், போட்டுட்டு இப்படி திரும்பிட்டு வான்னு கூப்பிட்றதுக்குள்ளே ஆடுதா சாமி ஆடுதா.
ம்.
எனக்கு அது மறக்கவே முடியல.
<laughs> இந்த நிகழ்வு ரொம்ப
நான் பயந்துட்டேன். நான் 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 எப்பவும் அவகிட்ட டேரெக்டாக பேசுவேன் ஐயா, பதில் இது வரைக்கும் வரல இல்லை, தைரியமாக பேசுவேன், அவளை திட்டவும் செய்வேன் கொஞ்சமும் செய்வேன்.
வாழை தே
ஆனால் திடீர்னு வரவும் நடுநடுங்கி போயிட்டேன். எனக்கு ஒரு பத்து நாளாக திருநீரை தொடும்போதெல்லாம் மேலெல்லாம் புல்லரிக்குது.
இன்னும் இன்னும் நீங்க இன்னும் வந்து ஒரு நாளைக்கு பேசு, உங்க குலதெய்வத்தை கூப்பிட்டு கூப்பிட்டு பேசுவோம்.
ஆ குலதெய்வம் வீரநல்லூரில் இருக்குய்யா. இது கோமதி அம்மன் வந்து ஆ யார்னால சரி ஐயா, கூட குலதெய்வம் கூடவே நிற்கும் ஐயா.
யாரை கூப்பிட்டு பேச சொல்லுதில அவளை கூப்பிட்டு பேசுவோம். கோமதி அம்மாளை கூப்பிட்டு பேச சொன்னாலும் பேசுவோம்.
அவர் நேரில் பேசுவார். நான் கோயிலுக்குள்ளே போனாலே அவருக்கு எது வேணாலும் யாருக்கு மூலமாக சாமி வந்து கேட்பார். அந்த அளவுக்கு அவர் ரொம்ப பாசமாக இருப்பார் எங்கள் மேலே.
ம்.
நானும் விடாமல் அவரை கையை கையை பிடிப்பேன், அவரும் வருவார் எதுனாலும். இவா கோமதி அவள் அந்த ரெண்டு பிள்ளைகளுமே கோமதிக்கு தத்து கொடுத்து தான் ஐயா வளர்க்க, என் பிள்ளைகள் இல்லை. அதனால அவள் வந்தாளா எனக்கு எதுவுமே தெரியலையா. நான் பயந்துட்டேன், ரொம்ப பயந்துட்டேன். எனக்கு ஐயா சொன்ன மாதிரியே பேச ஆரம்பிச்சிட்டா போல, இனிமேல் ஜாக்கிரதையாக இருக்கணும், இவ்வளோ நாளும் பேசின மாதிரி இனிமேல் அவகிட்ட.
வாழை போய் ஒரு வீட்டில், அது யார் வீட்டிலன்னு இப்போ சொல்லலை, காப்பி குடிக்கிறதா இருந்தால் கொடுங்க, ஆறிரும்.
ஆ
வாழை போய் நிர்கதியாக நிற்கி அந்த அம்மா, நிர்கதியாக யாருமே கிடையாது.
யாருமே கிடையாது, சொந்தக்காரங்க யாரும் உதவி பண்ணலை. ஒரு சரியான இக்கட்டான விஷயங்கள் ஒன்று, அது சொத்து வந்து ஒன்று கையை விட்டு போகுது, உடம்புல ரணம் இருக்குது, எல்லாத்தையும் சிவசபையில் அது வந்து சரணாகதியாக கொடுத்துருச்சு. அப்போ வந்து எல்லாமே முற்றிய நிலையாக காமிக்காங்க. அப்போ வந்து ஒரே அழுகு அழுது அது புலம்பையில வாழை தேவி போய் வீட்டில் போய் பேசிருச்சு.
ஆ.
உட்காந்து பேசுது.
நானும் இப்போ வாழை வ வச்சு கும்பிடுதேன் ஐயா.
ஆ
அதனால தான் எனக்கு இவ்வளோ மை திருநீருக்கு மையுமே எனக்கு அப்படி கிடச்சிச்சு.
அது அம்பாள் தான்.
ஆ.
அங்கே பேசுனது அம்பாள் பேசுனது, உங்கள் இடத்துல பேசுகிற மாதிரி இன்னும் ரெண்டு இடத்துல பேசியிருக்காங்க.
ஆ.
அப்போ அந்த அம்மா வந்து ஒரே சரணாகதி, சிவசபை தான் அப்படின்னு சரணாகதி ஆயிடுச்சு அந்த அம்மா. வேற யாரும் கிடையாது அதுக்கு. நிர்கதியாக அது நெக்கி அகத்தியமே ஜெயம் அப்படின்னு ஒரே விஷயமா அகத்தியரை சரணடைஞ்சதுனால, அது மகாசபையை சரணடைஞ்சதால எப்போ பார்த்தாலும் அதை ஒரே குழப்பம். அகத்தீசாய நமக சிவமகா வாழை சித்தர் நமகன்னு சொல்லி அதுக்கு அது இன்னும் சொல்லும் அந்த அம்மா வந்து சாட்சி சொல்லும்.
அகத்தீச
அப்போ ஒரேடியாக வீட்டுக்குள்ளே உட்காந்து அழுகையில் வாழை தேவியே வந்து பேசியிருக்கு.
ஆ.
ரொம்ப நேரம் பேசியிருக்கு, கொஞ்ச நேரமெல்லாம் பேசலை.
ரொம்ப நேரம்.
இந்த இந்த விஷயமெல்லாம் உனக்கு இப்படி செஞ்சோம்ல, உனக்கு இப்படி செஞ்சோம்ல, உனக்கு இப்படி செஞ்சோம்ல, ஏன் நீ நம்பாமல் இருக்க, எல்லாம் வந்து இப்படி இப்படி செய் அப்படின்னு சொல்லி வழிமுறை சொல்லி கொடுக்கு.
ஆ. அப்படின்னு.
நீ இது இந்த நிர்கதியாக நிக்கி போகிறதுக்கு இடம் தெரியல.
இங்க ஆ.
அப்போ வாழை தேவி சொல்லுதான், நீ இப்படி செய்யி இப்படி செய் அப்படின்னு சொல்லி.
சரி. ஆ.
என்னது சிவில் மேட்ரு, வாழை தேவி போய் சொல்லுது நீ இப்படி செய் அப்படின்னு சொல்லி.
ஆ. சொல்லு.
அந்த அம்மா வந்து இன்னும் முடிஞ்ச பிறகு வந்து சாட்சி சொல்லும்.
சரி.
அது மாதிரி இன்னொரு அம்மா வந்து ஃபுல்லாக வந்து அதுக்கே தெரியாது, ஒரு கம்பெனி நடத்தி, கம்பெனி நடத்தினே தெரியாது, நம்பிக்கையில் கையெழுத்து போட்டுருச்சு. இது வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு ஒரு இடத்துல.
படத்தில்.
இது பேரில் ஒரு கம்பெனி நடத்தி இன்கம் டேக்ஸ் ஒன்றரை கோடி ரூபாய்க்கு மேலே இது பேருக்கு நோட்டீஸ் வந்துருச்சு.
ஐயோ.
சிவசபைக்கு வர வந்து அது நடக்கு.
ஆ.
உடனே காமிச்சு கொடுக்காங்க, உன் பேரில் இப்படி உன் இதில் வளர்ந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு காமிச்சு கொடுக்கு, தப்பு நடக்குன்னு காமிச்சு கொடுக்காங்க.
தப்பு நடக்கு.
அது அப்படித்தான் அழுது புலம்பி முறையிட்டு நாலு நாள் அழுது அகத்தீசா அகத்தீசான்னு சொல்லவும் அப்படி மாட்டுதாங்க.
சரி சொல்லு.
அதுக்கு உதவி பண்ணதுக்கு ஒரு ஆள் வந்து அந்த விஷயத்திற்கு வெளியே வர்றதுக்கு உண்டான விஷயங்கள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
செஞ்சுக்கிட்டேன்.
இல்லாட்டி அது மரணம் தான், வேற வே வழி இல்லை அப்படின்னு சொல்லி நிற்கையில் அகத்திய பெருமான் போய் காப்பாத்துதாரு.
ஆ.
ரொம்ப விஷயம் அது. மா அது வண்டியில் போய்கிட்டு இருக்கையில உள்ள அகத்தியன் அமர்ந்தோம் அப்படின்ட்டு உள்ள போய் அகத்திய பெருமான் உட்கார்ந்தாராம்.
எம்மா.
அதுக்கு ஒன்றும் தெரியாது, அது டூ வீலரில் போய்கிட்டு இருக்கு. அகத்தியர் தான் துணை அப்படின்னு சொல்லிட்டு, சிவசபை தான் துணை அப்படின்னு சொல்லிட்டு அகத்திய பெருமான் ஆன்மீக அணுவும் கிடையாது அதுக்கு.
உணர்ந்து
அகத்தியன் வந்தமர்ந்தோம் அப்படின்னு உள்ளுக்குள்ளே பேசுதாராம்.
அந்த மருந்தோம். எம்மா.
வண்டி ஓட்டிக்கிட்டு போகையில் அந்த அம்மாவும் இன்னும் வந்து சொல்லும், பேசிட்டு பயப்படாமல் இரு, நீ ஒரு தப்பும் பண்ணலை, அப்புறம் அகத்தியன் பார்த்துட்டு சும்மா இருப்போமா, அதனால் உனக்குள்ளே வந்து உட்காந்தோன்னு சொல்லி உட்காந்துருக்காரு.
ம். கடவுள் காப்பாற்றுவார்.
அகத்திய பெருமான் உட்கார்ந்தாலே வினைகள் ஓடிரும்ல அப்படி சொன்னார் சாமி அப்படின்ட்டு அழுகுது அந்த அம்மா.
ஓடு.
ஏன்னா ஒன்றரை கோடி ரூபாய் எப்படி கட்டும் அது?
எப்படி கட்டுவாம்மா?
அது வந்து யாரையும் பற்றி விவரம் சொல்லலை, இன்னும் அவங்களா வந்து சொல்லுவாங்க அந்த விஷயங்களா.
அது மாதிரி மகளுக்கும் தவம் இருக்கா. தவம் மறுநாள் கால் இதானதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் ஆரம்பித்தா.
ம்
முடிஞ்சதுக்கப்புறமா அது இனி நீங்கள் தடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அதோடு போய் பாத்ரூமில் குளிச்சுட்டு தவம் பண்ணுதா.
ம்
கொஞ்ச நாளாக முதல்ல அகத்தீசாய நமகன்னு மட்டும் சொல்லிகிட்டே இருந்தா. இப்போ அவளுக்கு கொஞ்ச நாள் அப்புறம் கொஞ்ச நேரம் அகத்தீசாய நமகா, அடுத்து வாழை சித்தை நமோ நமகன் தானாக தன் வாய் சொல்லுதான்.
யார் மகாளா?
மகா காலை இது பண்ணாலும் அவள் கரெக்டாக தவத்தில் இருந்துருவா.
ம்
காலையில் குளிச்சு ஆறு மணிக்கு இப்போ இதுக்குள்ளே.
ம்
அப்பவும் அதே மாதிரி எனக்கு மாற்றி சொல்லு, ரெண்டும் சொல்லுதுமா, இப்போ எனக்கு என் வாய் என்னை அறியாமலே சொல்லுது அப்படிங்கா.
அது நல்ல விஷயம், நல்ல விஷயம்தான்.
ஆ சொல்லுதா சொல்லுதா.
ரொம்ப ச
பேத்தி நாற்பது நாளாக இப்போ அவள் அப்பாவுக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் வேணும், நீ வந்து எதுவும் தவம் பண்ணியோ அல்லது அவரை அகத்தியரை நினச்சி நீ சாமி கும்பிட்டா தான் நீ போ உனக்கு எதுனாலும் கிடைக்குன்னு சொன்னதுனால இன்னையோட நாற்பது நாள் காலையில் ப்ரஷ் பண்ணிவிட்டு முகம் மட்டும் கழுவிட்டு வந்து அகத்தீசாய நமகன்னு இருபத்தோரு தடவை சொல்லிட்டு சொல்லிட்டு உட்காந்துருக்கா.
ஆ ம்
அதனால நாளையோட முடியுது. இன்னைக்கு வரணும்னு நிறைய முயற்சி பண்ணால் அந்த டான்ஸுக்கு, நாளைக்கு நடக்கிற டான்ஸுக்கு ரிஹர்சல் இருந்ததுனால சார் விட மாட்டேன்ட்டார், வர முடியல.
ஆமாம். சரி, அடுத்த
அடுத்த தடவை கூப்பிட்டு வரேன்.
நீங்கள் டீ குடிங்க.
ஆ அகத்தீசாய நமக, வாலை சித்தாய நமக, விஸ்வாமித்திர மகரிஷியை பற்றி என் தாயே போற்றி.
ஓம் அகத்தீசாய ஓம் அகத்தீசாய நமக.
இறையோடு அற்புதமாக உரையாடுகின்ற சபை இறை சபை. இறைமகா சபை, இறைமகா சபை என்ற நாமத்திற்கு மட்டும் அர்த்தம் வருகின்றாற்போல் நடந்து வருகின்ற சபையல்ல அது. உண்மையில் இறை அமர்ந்து இறையாற்றலோடு இறை சூட்சம நூலை சுமக்கின்ற சீடர்களுக்குள் இருந்தும் சித்தனுக்குள் இருந்தும் இறை உரையாடுகின்ற அற்புத நிகழ்வு நடந்து வருகின்ற சபை என்று அகத்தியன் கூறுகின்றோம். அச்சபையில் சரணாகதி அடைகின்ற பொழுது நிச்சயமாக ஒவ்வொருவரும் இல்லத்தில் அமர்ந்து சரிக்கு சரியாக இருக்கை அமர்த்து இறையோடு உரையாடலாம் என்று ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிகழ்வு சற்சங்கம நிகழ்வில் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது என்பதையும் அகத்தியன் உரைக்கின்றோம்.
காலங்களில் உங்கள் வீட்டில் வந்து உங்கள் வீட்டில் இறைன்னு அவங்க சீடர்கள் இருப்பாங்க, நீங்கள் உட்காந்து பேசலாம்ல. அப்படி நிலை வருங்காலங்களில் வரப்போகுது.